செல்ல குழந்தையே, உன்னை அங்கே கண்ணீர் சிந்த வைத்தவர்களை உன் அப்பம் தும்சம் செய்ய இன்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இது உன் அப்பனுடைய குரலா? என் குழந்தைக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த அப்பனுடைய வார்த்தை உன் மனதிற்கு மிக பெரிய ஆறுதலையும் நிம்மதியையும் தரும். என் குழந்தை, நீ எத்தனை துன்பங்களை தான் அங்கே தாங்கிக் கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த அப்பனுக்கு தெரியும். அப்பன் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்காக இதனை தந்திருக்கிறேன். நீ கேட்கின்றாயா? என் குழந்தையே, நீ துன்பப்படுவது சரிதான். நீ துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதும் உண்மைதான். ஆனால் உண்மையில் என் குழந்தை, நீ என்னிடம் எதிர்பார்த்து கேட்கின்ற பல நாளான மிக பெரிய சிறிதல்ல, நீ மிக பெரிய பலனை அல்லவா கேட்கின்றாய். அதை தருவதற்கு உன்னை நான் நிச்சயமாக சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. என் குழந்தை, நீ ஒன்றை நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது, எதிர்பார்ப்புகள் என்பது நீ வைக்க வேண்டியதுதான். ஆனால் நிச்சயமாக எதிர்பார்ப்புகள் உனக்கு ஏமாற்றத்தை தரும். ஆனால் உண்மையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீ யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதை முதலில் தெளிவாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு எதிர்பார்ப்பினை உருவாக்கு. சரியான இடம் நீ உன்னுடைய எதிர்பார்ப்பினை வைத்திருந்தால் நிச்சயமாக இன்று நீ உன் வாழ்க்கையில் படுகின்ற துன்பங்கள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கும். சரி, நடந்தது நடந்தாகட்டும், இருக்கட்டும், கவலைகளை விட்டுவிடு. என் குழந்தை, உனக்கானது உன்னை உரிய நேரத்தில் வந்து சேர்ந்துவிடும். உன் அப்பன் நான் இருக்கின்றேன். இப்பொழுதும் எப்பொழுதும் நீ என்னையே நினைத்து கொண்டு அப்பனை மட்டுமே என்றும் மனதில் வைத்திரு என்றால் என் குழந்தையே, அப்பனுடைய நாமங்களை எல்லாம் சொல்லி என்னை அழைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை நான் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன், கைவிட நினைக்கவும் மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், வேண்டுதல் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறும். நான் உனக்கு அதனை நீ என் குழந்தை நடந்ததை மட்டுமே நினைத்து கொண்டு கவலைப்பட வேண்டாம். இனி உன்னை ஒரு காலமும் நான் கண்ணீர் சிந்துவதற்கு அனுமதிக்க மாட்டேன். நீ எந்த ஒரு வேண்டுதலை நினைத்து, எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைத்து இந்த அப்பனிடத்தில் சரணடைந்தாயோ நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். ஆயிரம் ஆயிரம் பேர்கள் கூட உன்னை மாற்றுவதற்கு அங்கே திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் முறியடித்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க உன் அப்பன் நான் வருகின்றேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, நினைக்கின்றாய் எல்லாவற்றையும் நீ மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு துன்பத்தை மட்டும் எனக்கு தருகின்றாய் என்று இந்த அப்பனை நீ திட்டுகின்றாய். என் குழந்தை, மனம் எவனிடத்தில் இருக்கின்றதோ அவனிடம் நான் என்றும் அகப்பாவம் இருக்கிறதோ அவன் என்கின்ற பொறாமை எனக்கு என்கின்ற பேராசை அவனிடத்தில் இருக்கும். இது எல்லாமே பாவத்தினுடைய அடையாளம்தான் அவனை சேர்ந்திருக்கின்றது. மனம் மட்டுமே வாழ்க்கையில் இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்று அவனுக்கு இருந்திருக்காது. என் குழந்தையே, உனக்கானது எதுவோ அதனை நான் செய்வேன். என் குழந்தை, நீ அதனை மறக்கக்கூடாது. என் தங்கமே, உனக்கானது நிச்சயம். உன் சிக்கல்களை எல்லாவற்றையும் கடந்து நல்ல நேரத்தை தந்து உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று உன் அப்பன் உனக்கென்று உறுதியளிக்கின்றேன். என் தங்கமே, உன்னை அங்கே கண்ணீர் சிந்த வைத்தவர் உன்னை மனவேதனையில் தள்ளிவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருந்துவிட முடியாது என்று மன ஓட்டத்தில் இருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, உனக்காக நான் அவர்களிடத்தில் சென்று அவர்களுக்கு உணர்த்துகின்றேன். உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வினை அவர்கள் மூலமாக உனக்கு தர நான் நினைக்கின்றேன். நான் அவர்களிடம் சென்று உன்னுடைய வேண்டுதல்களை எடுத்துரைத்து அவர்கள் செய்த தவறுகளை அவருக்கு புரிய வைக்க நினைக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக அதனை உணர்ந்து கொண்டு அவர்கள் இந்த அப்பனிடத்தினுடைய தண்டனையிலிருந்து தப்பித்து விடுவார்கள். இல்லை ஆனால் அவர்களுக்கு அதை உணருகின்ற பாக்குவம் இல்லையானால், இந்த அப்பனுடைய சக்தியை அவர்கள் உணரவில்லையானால் நிச்சயமாக அவர்களாக தண்டனை என்னிடம் இருந்து கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ மனதார எந்த தீங்கும் யாருக்கும் செய்யாமல் இந்த அப்பனே கதி என்று கிடந்த என் குழந்தை அங்கே சித்தரை வதை பார்த்து நினைப்பதார்கள். உனக்கு துரோகத்தை செய்த எனக்கு நினைத்தார்கள். உன்னிடத்தில் இருந்தேன் நன்மைகளை பெற்றுவிட்டு உன்னை கீழே தள்ளி நினைத்தார்கள். இப்பொழுது அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் என் குழந்தை அங்கே சங்கடத்தில் அல்லவா தவித்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு நல்லது செய்யவா அப்பா என்று நீ அழைக்கும் போதெல்லாம் உன் அப்பன் உடனே ஓடி வர வேண்டும் என்று தானே நினைக்கின்றாய். ஆனால் எதுவரை போகும் என் குழந்தை? அவர்கள் எந்த அளவிற்கு சோதித்து பார்க்கின்றார்கள் என்று கீழே தள்ளிவிட நினைத்தார்கள். இப்பொழுது அதை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் என் குழந்தை அங்கே சங்கடத்தில் அல்லவா தவித்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு நல்லது செய்யவா அப்பா என்று நீ அழைத்த போதெல்லாம் உன் அப்பன் உடனே ஓடி வர வேண்டும் என்றுதான் நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எதுவாக இருந்து போகட்டும், என் குழந்தையினுடைய அவர்கள் எந்த அளவிற்கு சோதித்து பார்க்கின்றார்கள் என்பதனை தான் நான் பார்த்து கொண்டு அவர்களுக்கு அதனை சரி செய்வதற்கான காலத்தினை கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தை, உன்னை சோதித்து பார்த்த காலம் எல்லாம் போதும். இந்த அப்பன் இது அதிகமாக தோன்றிவிட்டது. இனி நிச்சயம் உன்னை நான் இந்த சோதனை காலத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். உன்னை சந்தோஷ காலத்திற்கு அழைத்து செல்ல உன் அப்பனானவன் வந்திருக்கிறேன். எங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். நீ உன்னுடைய மன நிம்மதியோடு இரு. நீ நாளை விடியும் போது உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தினை உருவாக்கி உன் அப்பனானவன் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, நான் உன்னை வணங்குகின்றேன். உன்னை மட்டுமே வணங்குகின்றேன். உன்னையே கதி என்று சரணடைந்து விட்டேன். அதன் பிறகு ஏனோ மாயனுக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றாய், என்னை சோதித்து பார்க்கின்றாய் என்று என் குழந்தை உங்களுக்கென்ன அவ்வளவு சந்தோஷம் என்று என் குழந்தை என்னிடம் கேட்கும்போது நிச்சயமாக அப்பனுடைய மனம் நொறுங்கிவிட்டது. இனி ஒரு பொழுதும் உன்னை துன்பத்தில் நிச்சயமாக உன் அப்பன் நான் நிறுத்திவிட மாட்டேன். என் குழந்தையே, நீ உன்னுடைய சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்ற காலம் கூடிய விரைவில் வந்துவிட்டது. உன்னை ஏமாற்று திட்டமிட்டு இப்பொழுது திட்டம் தீட்டிய அவர்களுக்கு தகுந்த தண்டனையை நான் வழங்குகின்றேன். உன் அப்பனானவன் எதிரிகளை தும்சம் செய்ய வல்லவா வந்திருக்கிறேன். என் குழந்தையே, என்னை நாடி நிச்சயமாக உன் அப்பன் இனி உன்னை நிம்மதியிலிருந்து இனி தர புறப்பட்டு விட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னை சாதாரணமாக நினைத்து விடாதே. காலம் வழிபட்டு பட்டு வருவதுதான் உனக்கு எல்லா வளங்களையும் இனி நான் அள்ளி தருவேன் என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையினுடைய கண்ணீர் இனி ஒரு சொட்டு கூட வீணாகிவிடக்கூடாது. அதை நீ பாதுகாப்பாக வைத்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனையை நான் அறியவில்லை என்று நீ ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. நான் இனிமேல் நினைத்து எப்பொழுதும் என் செல்ல குழந்தையை கண் கலங்காமல் பார்த்து கொண்டு இருப்பேன் என்பதனை நீ மறவாதே. என் குழந்தையே, என் மனதார நம்பு. என் குழந்தை, நீ அவ்வளவு சாதாரணமாக இந்த அப்பனை எடை போட்டு விடாதே. குழந்தையே, அவ்வளவு சாதாரணமாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட குழந்தை அல்ல. உன் அப்பனானவன் ஆசையோடு பிறந்த குழந்தை. உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன், தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கின்றேன். இருக்கும் பொழுது உனக்கு இத்தனை சோதனை வந்த பிறகு இனி நிச்சயம் உன்னை காப்பாற்ற நான் வந்து விடுவேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இனி காலம் கடக்க வேண்டாம். என் குழந்தையை இந்த அப்பனானவன் என்றும் அழைக்கும் கணமே நான் உன்னை தேடி வருவேன். இருந்தாலும் நீ எனக்கு பலவிதமான பூஜைகளையும் பலவிதமான வைத்தியங்களையும் படைத்து இன்னும் என் மனதை அதிகமாக குளறச் செய்து வருகின்றாய். இனி நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து உனக்கு நிம்மதியினை நான் தருவேன். என் குழந்தை, உன்னை இந்த அப்பன் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என் குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். என் குழந்தை, நீ அதனை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, உனக்கானது நிச்சயமாக உன் சிக்கல்களை எல்லாவற்றையும் கடந்து நல்ல நேரத்தை தந்து உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உன் அப்பன் உனக்கென்று உறுதியளிக்கின்றேன். என் தங்கமே, உன்னை அங்கே கண்ணீர் சிந்த வைத்தவர், உன்னை மனவேதனையில் தள்ளிவிட்டவர், அவர் அங்கே சந்தோஷமாக இருந்துவிட முடியாது என்று மன ஓட்டத்திலிருந்து என் தங்க குழந்தைக்கு உனக்காக நான் இந்த அப்பன் அவர்களை உணர்த்தி கொண்டு உனக்காக உணர்த்தி காட்டுவேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.